தர்ஷினிமா என்ன சாப்பிட்றீங்க?
இந்த மாதுளம்.
மாதுளையா? இல்லையே,
தாத்தோ.
திராட்சை. மாதுளை சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க என்னம்மா?
இன்னும் இல்லை, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் இருக்கா? தீசாம்மா என்ன சாப்பிட்றீங்க? பிரியாணி சாப்பிட்றீங்களா? என்ன பிரியாணி?
ஒன்றும் சாப்பிடல.
உனக்கு கொடுத்தது எங்க?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
எடுத்துட்டு வாங்க. நம்ம பிரின்சி குட்டி சோகமா படுத்திருக்காங்க. பிரின்சிமா, பிரின்சிமா கொண்டு வந்துட்டீங்களா? சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்க போல, கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிடுங்க. தீசாமா, ஐ ஐ. Dharshini திராட்சை சாப்பிட்றத பாருங்களேன். தீசா குட்டி என்ன பண்றீங்க? அண்ணாந்து சாப்பிடாதீங்க, உள்ள போயிரும். பிரியாணி சாப்பிட்றீங்களா? இதுதான் பிரியாணியா? இது பிரியாணியா உங்க ஊர்ல? வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பிரியாணி சாப்பிடலாம். சொல்லுங்க,
சாப்பிடலாம்.
என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணியா? இன்னும் 20 நாளைக்கு எதுவுமே கிடையாதே. சிக்கன் மட்டன் எதுவுமே கிடையாதே. என்ன செய்ய போறீங்க ரெண்டு பேரும்? யாரு இது? எட்டி பாக்குறது யாரு? எட்டி பாக்குறது யாரு? நீயா தீசாமாவா? தர்ஷினிக்கு என்ன வேணுமா மட்டும் கொஞ்சம் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்னு சொல்லு. சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு.
நான் ஃபோன் தட்டு.
போன்லாம் தட்டக்கூடாது. என்ன வேணும்னு சொல்லு. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? பரோட்டா சாப்பிடக்கூடாது இப்போ. கோயில் திருவிழா முடிஞ்சுதான் பரோட்டாலாம். இன்னைக்கு தானே பானிபூரி சாப்பிட்ட, போதும்.
குடிக்க போறேன்.
விழுந்துருவ.
அப்ப
பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கோவம் வருதுன்னு.
இல்ல, நான் போய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சாப்பிட்டா ஃப்ரெண்ட்ஸ். அவள் கேட்டதை வாங்கி சாப்பிட்டா தான் அவளுக்கு திருப்தி ஆகும். சாப்பிட்டா, வாங்கி கொடுத்தோம், சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஷெட்டுக்குள்ளே இருக்கேன். அங்கே தான் உட்காந்து இப்போ அவங்க இங்கே தான் உட்காந்து சாப்பிட வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்குள்ளே கொண்டு போகலை, என்னதான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாதுன்ட்டு கொண்டுட்டு போகலை. இப்படி ஷெட்டுக்குள்ளே கூட்டு வந்து சாப்பிட வச்சு தூங்கிட்டா. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.